சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா துல்ஹஜ் மாதத்துடைய சிறப்புக்குரிய அமல்களை தான் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டே ரெண்டு வரிகளை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். இந்த ரெண்டு கலிமாக்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புக்குரியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தில் இதை ஓத சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டையும் நீங்கள் இந்த மாதத்தில் முதல் பத்து நாட்களுக்குள்ள, அதுவும் வந்து இப்போ இருந்தே ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பித்து எவ்வளோ ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதுங்க. நிறைய சிறப்புகள் இதற்கு சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் எவ்வளோதான் வந்து துல்ஹஜ்ஜில் பல அமல்களை செய்தாலும் சரி, இதற்கு ஈடாக ஆகாதுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து இது ரொம்பவே வந்து பிரத்யேகமான வார்த்தைகள். இந்த மாதத்தில் நபி அவர்கள் குறிப்பிட்டு இதை ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த நாட்களில் இன்னையிலிருந்தே இப்போலிருந்தே ஆரம்பித்து இனி வரக்கூடிய நம்மளுடைய பக்ரீத்துடைய நாள் முடியிற வரையும், அதாவது ஈதுல் அதா முடியிற வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகளை ஓதிக்கொண்டே இருங்க. அவ்வளோ சிறப்புக்குரிய வார்த்தைகள்னு சொல்லலாம். இந்த இரண்டுக்குமே இரண்டு சிறப்புகள் சொல்லப்படுது. அதுல முதல் விஷயம் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த துல்ஹஜ்ஜுடைய நாள் வந்தாவே நீங்க அல்லாஹ்விடத்துல அதிகமாக தஹ்மீத் ஓதுங்க, தஹ்லீல் ஓதுங்க, தக்பீர் ஓதுங்க அப்படிங்கிறாங்க. இந்த மூன்றும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தஹ்மீத் அப்படிங்கிறது அல்லாஹ்வை புகழ்வது. அல்லாஹ்வை புகழ்வதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஓதக்கூடிய திக்ரு தான் அல்லாஹ்வை புகழ்வது. அதே மாதிரி தக்பீர் ஓதுங்கிறாங்க. தக்பீர் அப்படிங்கிறது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் நம்ம சொல்றோம்ல, அந்த வார்த்தை தான் தக்பீர்னு சொல்லுவாங்க. அதனால அல்லாஹ்வை அதிகமாக இந்த நாட்கள்ல புகழுங்கன்னு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தஹ்லீல் ஓதுங்க அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னு என்னன்னா அல்லாஹ்வை பரிசுத்தமானவன்னு சொல்லி சுபஹானல்லான்னு சொல்லி என்ன பண்றது, போற்றுறது. அப்ப இதை வந்து இந்த நாட்கள்ல முதல் முதலாக நபி அவர்கள் ஒரு அறிவிப்புல சொல்லியிருக்காங்க. அப்ப முதல் விஷயம், இந்த நாட்கள்ல இந்த வார்த்தைகளை அதிகமாக ஓதணும். இந்த வார்த்தைகள்ல ஒரு களிமா நமக்கு இருக்கு. அந்த களிமாவை ஓதுனாவே அதுல இந்த வார்த்தைகளும் அடங்கிரும், இன்னும் இதற்கு அதிகமான சிறப்புகளும் அடங்கிரும்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்றாங்க. அந்த களிமா தான் நம்மளுடைய மூன்றாம் களிமா. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. இதுல பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு வார்த்தைகள் இருக்கு. தனித்தனியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல என்ன இருக்கு, சுபஹானல்லா, அதுதான் நம்ம சொன்ன தஹ்லீல். அதுக்கப்புறம் என்ன இருக்குது, வல்ஹம்துலில்லா, இது நம்ம சொன்ன தஹ்மீத். அதுக்கப்புறம் அல்லாஹு அக்பர், இது வந்து பாத்தீங்கன்னா தஹ்லீல். அதுக்கப்புறம் லா இலாஹா இல்லல்லா, இது என்னது நமக்கு கலிமா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி, இது என்னது நமக்கு சொர்க்கத்துடைய புதையல். அப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு களிமாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அனைத்துமே அடங்கி இருக்கு. இந்த நாட்கள்ல இது ரொம்பவே ஓதுறதுக்கு சிறப்புக்குரிய வார்த்தைகள்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப இதை நீங்க என்ன பண்ணுனா ஒவ்வொரு நேரத்திலையும் பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. நம்ம அதிகமா சொல்லலை, ஏன் வந்து ஆயிரம் தடவை ஓதுங்க, நூறு தடவை ஓதுங்க, இவ்வளோ எண்ணிக்கையில ஓதுங்கன்னு நம்ம சொல்லலைன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அதிகமாக நபி அவர்கள் ஓத சொல்லியிருக்கிறதுனால நம்ம எப்படி ஓதணும்னா, அதிகமாக ஓதுறதுன்னா ஒரே நேரத்தில் உட்காந்து ஐநூறு முறையில் யாராலையும் ஓத முடியாது, கவனமே வந்து செலுத்த முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமலை எடுத்துக்கணும். ஒவ்வொரு தடவையும் பத்து முறை ஓதணும். ஒவ்வொரு தடவைனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடி பத்து முறை ஓதலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் சும்மா இருக்கிறீங்க, ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பாத்திரம் கழுவுறீங்க, பாத்திரம் கழுவும் போது பத்து முறை ஓதுங்க, வீடு பெருக்கும் போது பத்து முறை ஓதுங்க, துணி மடிச்சு வச்சிருக்கும் போது பத்து முறை ஓதுங்க. இந்த மாதிரி நீங்கள் உட்காரும் போது, நிற்கும் போது, சும்மா இருக்கும் போது, இப்போ நம்ம சும்மா தானே இருக்கோம், இந்த நாட்களில் ஏன் நம்ம நன்மையை விடணும், நன்மையை பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் ஓதணும். அப்படி ஓதும் போது பத்து பத்து முறையாக ஓதுனீங்கன்னா எண்ணிக்கையும் சிறுசாக இருக்கனால உங்களுக்கு ஓதும் போது சலிப்பு வராது. அந்த நன்மை உங்களுக்கு என்ன ஆயிரும், ஒரு நாளில் பல தடவை இப்படி பிரித்து பிரித்து ஓதுறதுனால அதிகமான எண்ணிக்கையை கொண்டுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இதை வந்து நம்ம கேட்ட கையோட பத்து முறை ஓதிட்டு அடுத்து இதே மாதிரி இன்னொரு களிமா இருக்குது, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா ரெண்டு தான் வந்து நபி அவர்கள் இந்த நாட்களில் ஓத சொல்லியிருக்காங்க. அதில் முதல் ஒன்று கேட்ட கையோட இப்போ நம்ம பத்து முறை ஓதிட்டு ரெண்டாவது பார்க்கலாம். ஓதுங்க. சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது பார்க்கலாம். இதை எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ்ஜுடைய நாட்களில் ரொம்ப சிறப்புக்குரியதுன்னு சொன்னாங்களோ அதே போலதான் வந்து பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இதையும் ரொம்ப சிறப்புக்குரியதாக சொல்லியிருக்காங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் அரஃபாவுடைய நாளில் கூட அதிகமாக ஓதக்கூடிய துவாவாக இருக்கும். இந்த நாட்கள் முழுவதுமே இதை வந்து அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. இந்த ஒரு கலிமாலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய அனைத்து சிஃபத்தும் இருக்கும். அதே மாதிரி அவனை வந்து புகழக்கூடிய உயர்ந்த வார்த்தைகள் இருக்கும். அதனால அல்லாஹிற்கு இது ரொம்ப பிடிக்கும். இன்னும் சொல்ல போனால் உலகத்துல வந்திருக்கக்கூடிய எல்லா நபிமார்களும் இந்த வார்த்தையை ஓதியிருக்காங்களாமா. அப்ப எல்லா நபிமார்களும் ஓதிய இந்த வார்த்தையை நம்ம வந்து இந்த நாட்கள்ல அதிகமாக ஓதணும். இதுவும் வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு தடவையும் பத்து பத்து முறையா வந்து ஓதிக்கோங்க.
இப்போ நம்ம கேட்ட கையோட பத்து முறை ஓதிட்டு அந்த நன்மையை நம்ம செய்து விட்டு போகலாம். ஓதுங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அப்போ இந்த இரண்டையும் தான் நீங்கள் இந்த நாட்களில் அதிகமாக ஓதிக்கொள்ளணும். இப்படி நம்ம சொன்ன மாதிரி பத்து பத்து முறையாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓதுங்க. தொழுகை இல்லாதவங்க ஓதுங்க, ஒழு இல்லாதவங்க ஓதுங்க. எந்த நேரத்தில் வேணால் நம்ம ஓதலாம். அதிகமாக அமல் செய்ய முடியாட்டினாலும் இந்த மாதிரியான எளிமையான வார்த்தைகள் எல்லாருக்கும் மனப்பாடமாக இருக்கும். பகலில் ஓதுங்க, இரவுல ஓதுங்க, எல்லா நிலைமையிலையுமே ஓதிக்கொண்டே இருங்க. இந்த நாள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா இந்த துல்ஹஜ் மாதங்கள் அதில் வரக்கூடிய முதல் பத்து நாள் அல்லாஹிற்கு ரொம்ப வந்து அமல்களில் வந்து பிடிச்ச நாட்கள். அதில் நம்ம ஓதக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ் விரும்புகிறான். அப்படி நம்ம ஓதி விட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் பார்த்தீங்கன்னா மறுக்கப்படுறதே கிடையாது. அதனால இதை ஓதி விட்டு கையோடு நீங்கள் துவா செய்யுங்க. விரைந்து அதற்கான பதிலை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. எவ்வளோ அவசர தேவையாக இருந்தாலும் சரி, உடனே அல்லாஹுடைய அதற்கான ஆன்சர் வந்து உங்களை வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் தொடர்ந்து செய்துவாங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோக்களை தொடர்ந்து போட்டு வருவோம், பார்த்து வாங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க.